குடும்ப கட்டுப்பாட்டை வந்து அமல்படுத்தினாங்க. இவங்க சரக்கு வித்த குடும்ப கட்டுப்பாட்டை அமல்படுத்திய பெரும் மகான்கள் திமுகவை சார்ந்த. எனவே அவர்கள்
ஏன் 10 ஆண்டுக்கு முன்னாடி நடந்துச்சு, அப்ப என்ன ஒண்ணும் இல்ல, அரசத்தான் குறை சொல்றாரு.
ஒட்டுமொத்த Tamil Nadu உமே குறை சொல்லுது.
45,000 கோடியில இருந்து 50,000 கோடியா உயர்த்த போறோம்னாங்கல்ல, அது ஆக்சுவலா என்ன தெரியுங்களா, அரசாங்கம் வந்து மதுக்கு வந்து 54% வந்து டாக்ஸ் போடுறாங்க. அந்த டாக்ஸோட வருமானம் தான் 45 கோடி இல்ல 50,000 கோடி. அக்கறை உள்ள அரசு தானே நீங்க
மக்களை வாழ வைப்பதற்காக தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கோம்னு சொல்றீங்க.
அப்படிலாம் சொல்றீங்கல்ல.
அப்படி இருக்கும்போது அந்த மக்களை குடிக்க வைத்து, அதுவும் இவங்க சொல்லும் போது இல்ல இப்ப ஒருத்தன் இருக்கான், நான் வந்து கொலை பண்ணிக்கிட்டே இருக்கணும், எனக்கு கொலை பண்ணலன்னா பைத்தியம் முடிச்சிருங்கிறான், அதுக்காக அவனை போய் நீ கொலை பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்களா? ரயில்வே ஸ்டேஷன் என்பது சென்ட்ரல் கவர்மெண்டோட பாதுகாப்பு,
இல்ல, 100க்கு 100 சரிதான்.
அதை வந்து Tamil Nadu அரசு எப்படி கேட்க முடியும்?
எப்படி கேட்க முடியும்? கரெக்ட் தான். ஏன்னா உங்களுக்கு வாய் இருக்குல்ல, அதனால எப்படி வேணா.
இல்ல நீங்க அதுதான் நானும் கேட்கிறேன். ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டுகளுக்கு முன்பால சொல்றாரு, அடுத்த காந்தி ஜெயந்தியில Tamil Nadu ல பூரண மதுவிலக்கு இருக்கும்.
அடுத்த காந்தி ஜெயந்தி தானே சொன்னாரு.
எந்த காந்தி ஜெயந்தி சொன்னாரா?
சொன்னாரா? அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இருக்காது.
இதே தாங்க 3 ஆண்டுகளுக்கு முன்னாலையும் சொன்னீங்க.
காந்தியவே சுட்டு கொன்ன கொலகார கூட்டத்துல உறவு வச்சுக்கிட்டு இருக்க நீங்க அதை பத்தி பேசுறீங்க.
அந்த அந்த காந்தி அவர்களை சுட்டுக் கொண்ட அதே சொந்தக்காரங்க கிட்ட தான் நீங்க வந்து நாணயம் வாங்குறீங்க. மீடியா ஒன் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர் Tamil Nadu நாயுடு பேரவையினுடைய தலைவரும் திமுகவினுடைய மூத்த உறுப்பினருமாகிய முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர்களும், புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் நம்முடைய இணைந்திருக்கிறார்கள். இருவரையும் நிகழ்ச்சிக்குள்ள முதல்ல வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
முதலில் என்னுடைய கேள்வியை திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களிடமிருந்து ஆரம்பிக்கலாம் இருக்கேன். தொடர்ச்சியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பெரிய அளவுல பேசினாங்க. ஆட்சிக்கு வந்து அந்த 3.5 ஆண்டுகளை மதுவிலக்கை பத்தி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலைங்கிற அந்த ஒரு சூழல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, கள்ளச்சாராயத்தால உயிரிழந்த அந்த கள்ளக்குறிச்சியில வந்து அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள் அன்று மிகப்பெரிய அளவுல மகளிர் மாநாடு நடத்தி அதுல மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடை மிக சிறப்பாக நடத்தியிருக்காரு. அந்த மாநாட்டுக்கு திமுகவை சார்ந்தவர்கள் இருவர்கள் வந்திருக்காங்க. அதுல ஒருவர் திமுகவினுடைய RS Bharathi அவர்கள். அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மது குடிக்கிறவங்க எல்லாம் இங்க மது குடிக்கிறதை நிப்பாட்டிட்டாங்கன்னா நாங்க ஆட்டோமேட்டிக்கா கடைகளை மூட போறோம், எங்க கிட்ட வந்து ப்ரெஷர் பண்றீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை ஒண்ணு பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
சேலம் சித்த வைத்தியர் மாதிரி சொல்ற பட்ச கேளுங்கடா, சொல்ற பட்ச கேளுங்கடா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்டா நீங்க குடிக்கிறீங்க, நீங்க குடிக்கிறீங்க, நீங்க வந்து நீங்க குடிக்கிறதை நிப்பாட்டிங்கன்னா நான் வந்து கடையை தானா மூடிடுவோம் அப்படின்னு மிகப்பெரிய தத்துவத்தை தத்துவ ஞானி
கார்ல் மார்க்ஸ் மாரி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அவர் வந்து அப்புறம் இந்த குடும்ப கட்டுப்பாடு பத்தி வேற சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களாவது ஏதோ பிரச்சாரம் பண்ணி குடும்ப கட்டுப்பாட்டை வந்து அமல்படுத்தினாங்க. இவங்க சரக்கு வித்த குடும்ப கட்டுப்பாட்டை அமல்படுத்திய பெரும் மகான்கள் திமுகவை சார்ந்தவர்கள். எனவே அவர்கள்
ஏ இந்த 10 ஆண்டுக்கு முன்னாடி நடந்துச்சு, அப்ப என்ன ஒண்ணும் இல்ல. இப்ப திமுக வந்து அந்த 3 ஆண்டுலன்னா ஆகி போச்சா?
நீங்க தான் எதிர்கட்சியா இருக்கும்போது மதுக்கடைகளை மூடுங்கன்னு பேசுறீங்க.
அன்னைக்கு நடக்கல தெரியலையா?
அப்ப கொஞ்சம் 75% ஒர்க் ஆகாம இருந்தது, இப்ப 100% ஒர்க் ஆகல.
சும்மா இருங்க. 10 ஆண்டுல இல்ல, 10 ஆண்டு அதுக்கு முன்னாடி அந்த அம்மா எத்தனை ஆண்டு அந்த அம்மா ஆட்சி காலத்துல எல்லாம் நாசமா போச்சு.
இல்ல, நான் பேசுற சப்ஜெக்ட்டுக்கும் நான் பேசுறதுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது.
நாங்க தான் சரி பண்ணிட்டு இருக்கோம். என்ன சம்பந்தம்?
வயது 70 வயசாகி போச்சு. நான் இளைஞர்களை பத்தி பேசுறேன், உங்களுக்கு என்ன அப்பா?
இளைஞர்களை பத்தி
அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு Tamil Nadu க்குள்ள ஃபெர்டிலிட்டி சென்டர் ரொம்ப அதிகமாயிடுச்சு, மது குடிப்பதனால எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்படுதுங்கிற விஷயத்த பேசுறாங்க.
நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அவர் எங்க அரசத்தான் குறை சொல்றாரு. முந்தைய அரசு
உங்க அரசே சொல்றாங்க
குறை சொல்லல, ஒட்டுமொத்த Tamil Nadu உமே குறை சொல்லுது
சார். நான் அரசே
அப்படின்னு எந்த நாய் சொல்லிச்சு?
சொல்றாங்க.
மக்கள் சொல்ற, நீ தான் நினைக்கிற.
நான் அரசே குறை சொல்லுங்க, அரசை குறை சொல்லுங்க. எங்க ஊர்ல ஒரு ஆம்பளைங்க இருந்தாலும் குறை சொல்றேன், என்னடா இப்படி ஆயிட்டீங்களாடான்னு. அரசு சொல்லவே இல்லை. ஏன் நீங்க ஏன் பதறீங்க? அவன் ஊருக்கு ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர் வச்சு எத்தும்போது அங்க நின்னுங்களே,
இன்னைக்கு தெருவுக்கு 2 ஃபெர்டிலிட்டி சென்டர் வந்துருச்சு சார்.
இதுக்கெல்லாம் காரணம் எது? இப்போ எல்லா ஊர்லயும் குடிக்கிறாங்க சார். நீங்க அதாவது ஒரு சரக்குன்னா என்னென்ன இருக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்கு சார். ஆனா அந்த விதிமுறை எதுவுமே இவங்க பயன்பாட்டில் இல்லை சார்.
அதை பின்பற்றவே இல்லை.
அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஆல்கஹாலிக் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு சார். அதுல வந்து சொல்ற பிராந்தினா இது இருக்கணும், விஸ்கினா இது இருக்கணும், பீர்னா இது இருக்கணும்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காங்க, வரைமுறை இருக்கு.
ஒரு வரைமுறை இருக்கு.
இத்தனை பசங்க வந்து இத்தனை பழங்கள் இருக்கணும், இதுல வந்து இப்படி வைக்கணும், இப்படி போகணும், இத்தனை வந்து கோதுமையில ஊற வைக்கணும், போனோம் வரணும்லாம் இருக்குல்ல. எதுவுமே பண்றது இல்லாம ஒரு 4 நாளைக்கு முன்னாடி டக்கு டக்குன்னு இப்படி கலந்து இப்படி கொடுத்தா அது எப்படி சார்? அது
இல்ல, அண்ணன் திருமாவளவன் அவர்களுமே மேடையில பேசும்போது அப்படித்தானே சொல்றாங்க. ராவா வந்து ஒரு சரக்கு குடிச்சீங்கன்னா வயிறு புண்ணாயிடும், அதுல வந்து ஒரு சோடா கலக்கணும், அதுல வந்து ஒரு தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்,
அது கரெக்ட். நான் சொல்றது ஒரு பிராண்டினா பழங்களை ஊற வைத்து அது நொதித்தல் முறையில் ஒரு 10 நாள் 15 நாள் அந்த ஊறல் போட்டு அதை காய்ச்சி வடிகட்டுறது தான் பிராண்டி. இதுதான் உலக அளவில். இப்ப நீங்க வெளிநாட்டு பாட்டில்கள் பார்த்தீங்கன்னா 18 years old, 20 years old
150 years 200 years ஓல்ட்லாம் இருக்கும்.
அப்படிலாம் வைக்கிறாங்க. அது என்ன? அது வெறும் லேபிள். அது
இத்தனை ஆண்டுகளாக நாங்க இதை வந்து பக்குவப்படுத்தி
பதப்படுத்தி வைத்து அது வந்து காய்ச்சப்பட்ட சரக்கு, அதுதான் சரக்கு. உங்களை மாதிரி டக்குனே பாட்டில் கலப்பு விட்டுட்டு மலாசி சைடு ஊத்து குளுக்கு இந்த போ,
அப்ப இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களா Tamil Nadu?
இப்படிதான் சார் பண்றாங்க. அதனால தான் வந்து ஒரு ஃபுல் பாட்டில் தயாரிப்பதற்கு ஒரு 20 ரூபாய் 25 ரூபாய் ஆகுது. நீங்க அரசாங்கம் வந்து இவங்க ஒண்ணு சொல்றாங்கல்ல, வந்து 40,000, அதாவது 45,000 கோடியில இருந்து 50,000 கோடியா உயர்த்த போறோம்னாங்கல்ல. அது ஆக்சுவலா என்ன தெரியுங்களா, அரசாங்கம் வந்து மதுக்கு வந்து 54% வந்து டாக்ஸ் போடுறாங்க. அந்த டாக்ஸோட வருமானம் தான் 45 கோடி இல்ல 50,000 கோடி. அப்போ 50,000 கோடி டாக்ஸ்னா அப்படியே நீங்க அதை வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆக்குங்க. அந்த சரக்கோட விலை, அந்த சரக்கோட அந்த மொத்த விற்பனை எவ்வளவு இருந்திருக்குன்னு பாருங்க.
இல்ல, அதே போல அந்த டாஸ்மாக் கடைகள்ல விற்கக்கூடிய அந்த மது பாட்டில்களுக்கு 30,400 கோடி ரூபாய் வந்து இன்சூரன்ஸ் போடுறாங்களே.
நல்ல விஷயம் தான் அது. அதுலயும் ஒரு கொள்ளடிக்கலாம் தான். வேற என்ன
இல்ல சார், நாட்டு மக்கள் குடித்து உயிர் பலியாகுது, கள்ளச்சாராயம் குடித்து உயிர் பலியாகுது.
சார், குடிச்சவனுக்கு இன்சூரன்ஸ் போடுறியா?
இல்ல அதான் கேட்க வரேன், அதுல உடல்நலம் பாதிக்கப்படுகிறது.
அதாவது இப்ப வந்து 2006 நினைக்கிறேன், அதுல வந்துங்க ஒரு வழக்கு போட்டு இந்த சரக்கு வந்து மதுவை வந்து கமாடிட்டியில சேர்த்தணும், உணவு அந்த தரவரிசையில சேர்த்தணும்னு நீதிமன்றம் ஒரு ஆணையிட்டதுங்க மும்பையில.
2007ஆம் ஆண்டு
அப்ப என்ன பண்ணாங்க, அங்க மும்பையில இருக்கிற பெரிய கம்பெனிலாம் சேர்ந்து, ஏன்னா அது வந்து அந்த உணவு லிஸ்ட்ல வந்துச்சுன்னு வச்சு, கமாடிட்டியில வந்துச்சுன்னா அதனால் பாதிப்பு ஏற்பட்டால் அந்த நிறுவனம் அதுக்கு இழப்பீடு தர வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். அதால என்ன பண்ணணும், இவங்கெல்லாம் காசு கீசு ஏதாவது சரி கிரி பண்ணி அந்த அதுக்கு ஒரு ஸ்டே வாங்கி அந்த சட்டத்தையே ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் அதையாவது பண்ணுங்க, தமிழ்நாட்டிலேயாவது பண்ணுங்க. நீங்க என்ன தமிழ் மக்கள் மீது தமிழர்கள் மீது அக்கறை உள்ள அரசு தானே நீங்க
மக்களை வாழ வைப்பதற்காக தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கோம்னு சொல்றீங்க.
அப்படிலாம் சொல்றீங்கல்ல.
அப்படி இருக்கும்போது அந்த மக்களை குடிக்க வைத்து, அதுவும் இவங்க சொல்லும் போது இப்ப வெளிநாடுகள்ல ஒரு சரக்கு இருக்கு அப்படின்னா, இப்ப ஒரு பிராந்தி வகையை சார்ந்த ஒரு மதுபானம் இருக்குன்னா அதற்கு இத்தனை ஆண்டுகள் இருக்கு, இத்தனை வயசுன்னு சொல்லுவாங்க. ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் இதை வந்து நாங்க ஊற வச்சுதான் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு பாதுகாக்கப்பட்டு பதப்படுத்தப்பட்டு கொடுக்குறோம். ஆனா தமிழ்நாட்டுல அப்படிலாம் எதுவுமே இல்ல.
உடனே கலக்கி கள்ளச்சாராயம் இருக்கிற மாதிரி கலக்கில கொடுக்குறீங்க.
வெளிநாட்டுல அவன் என்ன பண்றான், அதை சாராயத்தை வடிச்சு அந்த பிராந்தியை என்ன பண்ணுவான், ஒரு இடத்துல மண்ணுக்குள்ளேயோ இதுக்குள்ளேயோ புதைச்சு வச்சிருவான், பதப்படுத்துவான், அது பதப்படுத்தி எடுத்து கொடுப்பான்.
ம் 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 பதப்படுத்துறாங்க அதை.
இங்க அப்படி கிடையாது. இது மொலாசஸ்ல இருந்து எரி சாராயம், எரி சாராயத்துல இருந்து அதுக்கு தேவையான இதுகளை கலந்து அது தயார் பிராந்தினா பிராந்தி, விஸ்கினா விஸ்கி,
ம் ம் ம்
விஸ்கி கலர் பவுடரு
எல்லாமே எரி சாராயத்துல இருந்து தான் வருது.
அப்ப அது குடிக்கிறதுனால உடலுக்கு கேடு.
உடலுக்கு கேடு தானே. அப்புறம் அதுல என்ன
இல்ல, அந்த கேடான ஒரு விஷயத்தை ஒரு அரசு, மக்களை ஆளக்கூடிய ஒரு அரசு என்பது தாய் தந்தைக்கு நிகராக மக்களை பாதுகாக்கணும். அப்படி இருக்கும் போது மக்களை குடிக்க வைக்கலாமா?
நீ லூசா, நீ நாங்க அதை குடுக்கலைன்னா அவன் மெத்தனாவை குடிச்சு சாகுறானே, சாகுறானே, என்ன பண்றது?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதை என்ன பண்ணுவேன்?
இல்ல இப்ப ஒருத்தன் இருக்கான், நான் வந்து கொலை பண்ணிக்கிட்டே இருக்கணும், எனக்கு கொலை பண்ணலன்னா பைத்தியம் முடிச்சிருங்கிறான், அதுக்காக அவனை போய் நீ கொலை பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்களா? இல்ல கொள்ளடிக்கிறவன் நான் போய் ஒவ்வொரு பேங்கா போய் கொள்ளடிப்பேன், எனக்கு அதுதான் வேலை, அது கொள்ளடிக்கலன்னா என்னால வந்து பைத்தியம் முடிச்சிடும் அப்படின்னு சொல்றான், அதுக்காக நீ
நாட்டுல இருக்கிற அத்தனை பேரும் கொள்ளையடிச்சாங்கன்னா நாங்க எப்படி பாதுகாக்க முடியும்?
நாங்க திமுக கேட்கலங்க ஐயா, நாங்க கேட்பது மதுவை வந்து எப்படி நீங்க இது பண்ண போறீங்க
பாரு, மதுவை வந்து படிப்படியாக ஒழிக்கப்படும்.
ஐயா? இதே தான் நீங்க பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கீங்க. இல்ல ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக
அப்புறம் வாயில என்ன வந்துட போகுது? 500 கடையை மூணு பெரிய பீத்திக்கிறாங்களே, 1 லட்சம் ரூபாய் கம்மியா இருக்கிற கடையை மூணாங்க சார். சார் அது கூட இருக்கட்டும் சார், நான் உங்க வாதப்படியே நீங்க 500 கடையை மூணுங்கன்னா ஒத்துக்கிறேன். இப்போ நம்ம கோடம்பாக்கத்துல 5 கடை இருக்கு சார். அதுல 2 கடையை மூட்டாங்க சார்.
மிச்சம் 3 கடையில இங்க இருக்கலாம் ஏறி போய் வாங்க மாட்டான். இல்ல கோடம்பாக்கத்துல இருக்கிற 5 கடையை மூட்டோம் சார், டி நகர்ல போய் சரக்கு வாங்க மாட்டான். இங்க இருக்கிற அவங்க போறதுக்கு என்ன கேடு அவனுக்கு? திட்டினே போறான், படுவா இங்க இருக்கிற கடையை மூட்டானுவா அப்படின்னு திட்டின்னு போய் அங்க வாங்கிட்டு போறான்.
அதனால இப்ப கும்பகோணம் காய்கறி மார்க்கெட்ல கூட பாருங்க, ஏற்கனவே 2 கடை இருக்கு. புதியதாக ஒரு கடையை அங்க திறக்கிறாங்க. மக்கள் போராட்டத்தினால அந்த கடையை வந்து திறப்பதை கைவிடுறாங்க.
சார் இப்போ ஒரு செய்தி வெளியா இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது இல்ல, அது பக்கத்துல ஏதோ 37 39 கடையா சார். அது வந்து தமிழக அரசாங்கம் மூடணும்னு RPFல இருந்து வந்து நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு பல வருடங்களா கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த கடையை மூடியாது. ஏன்னா அதால் நிறைய சமூக விரோத செயல்கள் ரயில்வே ஸ்டேஷன் நடைபெறுது. ரயில்வே ஸ்டேஷன் ஊட்டி கடை இருக்கு சார்.
இல்ல, அது central government sir, railway station. நீங்க மாநில கவர்மெண்ட் வந்து கேக்குறீங்க, அப்படிதான் அவர் கேட்பாரு.
அவன் தான் சொல்றான், என் பிரமிசஸ்ல வந்து குடிச்சிட்டு கரெக்டா பண்றானுவா, இந்த கடை கொஞ்சம் மூணா நல்லா இருக்கும்னு கேக்குறாங்களாம்.
இல்ல, அப்படிதான் அவர் கேட்பாரு. ஐயா, நான் கேட்டது சரிதானாங்க ஐயா? ரயில்வே ஸ்டேஷன் என்பது சென்ட்ரல் கவர்மெண்டோட பாதுகாப்பு.
இல்ல, 100க்கு 100 சரிதான்.
அதை வந்து தமிழ்நாட்டு அரசு எப்படி கேட்க முடியும்?
எப்படி கேட்க முடியும்? கரெக்ட் தான். ஏன்னா உங்களுக்கு வாய் இருக்குல்ல, அதனால எப்படி வேணா.
இல்ல, நீங்க அதுதான் நானும் கேட்கிறேன். ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டுகளுக்கு முன்பால சொல்றாரு, அடுத்த காந்தி ஜெயந்தியில தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு இருக்கும், இதன் ஆணித்தனமாக உறுதியாக எங்கள் கொள்கையை கொண்ட அண்ணாவின் மேல நான் சத்தியம் விட்டு சொல்றேன், இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கன்றாரு.
அடுத்த காந்தி ஜெயந்தி தானே சொன்னாரு.
எந்த காந்தி ஜெயந்தி சொன்னாரா?
சொன்னாரா? அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இருக்காது.
இதே தாங்க 3 ஆண்டுகளுக்கு முன்னாலையும் சொன்னீங்க.
காந்தி ஜெயந்தி ஒருத்தன் காந்தியா இருக்க மாட்டான்.
நாங்க பாரு, இந்த வருஷம் இந்த நாளுன்னு சொன்னோமா, இந்த வருஷம் இந்த நாளுன்னு சொன்னோமா?
ஐயா ஐயா ஐயா, காந்தி இருந்தா தானே பிரச்சனை.
காந்தி இருந்தாலுமே என்னங்க, அவர் இருந்தாலும் நிலைமை இன்னைக்கு இதுதான்.
அந்த ஆள் போட்ட கட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு காந்தி ஜெயந்தி கேன்சல் பண்றோம் ஐயா தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல எல்லாம் பண்ண முடியலாது.
இல்லைங்க, காந்தி ஜெயந்தின்னு ஒண்ணு கொண்டாடினால் தானே நீங்க கேள்வி கேட்பீங்க.
இல்ல காந்தி திருடுன்னு சொல்லிடலாமா?
காந்தியே சுட்டு கொன்ன கொலகார கூட்டத்துல உறவு வச்சுக்கிட்டு இருக்க நீங்க அதை பத்தி பேசுறீங்க.
அந்த அந்த காந்தி அவர்களை சுட்டுக் கொண்ட அதே சொந்தக்காரங்க கிட்ட தான் நீங்க வந்து நாணயம் வாங்குறீங்க. ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசுறாரு, அண்ணாமலை அவர்கள் உள்ள வராரு, நீங்க அவங்க கிட்ட தானே நாணயம் வாங்குறீங்க.
அப்படியே
நாணயமான ஆளுன்னு நினைச்சு நாங்க நாணயத்தை வாங்கிட்டோம்.
அப்படியே கோட்சா கிட்ட மிஸ் ஆயிருந்தா கூட இவங்க போட்டிருப்பாங்க. இந்த சேர்ந்தால் சரக்கு வேணான்றான். யார் அவன்?
ஆனா 2024ல தேச தந்தை காந்தி அவர்கள் உயிரோடு இல்ல. அது உங்களுக்கு ஒரு மயிலான ஒரு செய்தி தான்.
ஏங்க காந்திய கொள்கையில இருந்தா யார் அவரு? சசி பெருமாள். அவர் கொண்டது யாருங்க?
திமுக ஆட்சி தான். இல்லைங்கய்யா, நீங்கள் தானங்கய்யா மதுவுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசுனீங்க.
வைகோ நம்ம மாரியம்மா அவங்களை கொண்டது யாருங்க? இதே மது தாங்க. மது போராட்டம் பண்ணி தானே அவங்க கடைசியில உடம்பு சரியில்லாம செத்தாங்க.
ஏங்க, மதுனால மதுவை குடிச்சு சாகுறான், மதுவை குடிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு உண்ணாவிரதம் இருந்தும் சாகுறான். இதெல்லாம் நாங்க என்னங்க செய்ய முடியும்? எங்க அரசு என்ன செய்யும்?
இல்லைங்க, நீங்க விற்காம இருந்தா அவங்க போராட்டம் பண்ண அவசியம் இல்ல.
சார், நாங்க தான் எங்க RS Bharathi சொன்னதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
அப்ப அதை ஏற்கிறீங்க.
100க்கு 100 நான்
அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை ஏற்கிறீங்க.
அவர் என்ன சொன்னாரு? அவர் படிப்படியா மூடுவோம்னாரு.
அவர் தான் சொல்றாரு, எனக்கு வந்து மதுக்கடை நடத்துவதில் எல்லளவு கூட விருப்பம் இல்ல, நாங்க சீக்கிரமா மூட போறோம்.
அது உண்மை தானுங்க, எங்களுக்கு உண்மை. சீக்கிரம் மூடிடுவோம்.
அது 10 மணிக்கு கடை மூடுறாங்க ஐயா, நான் அதை கேட்கல. முற்றிலுமாக எப்போது மதுக்கடைகளை மூட போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
அது 2026 தேர்தலில் வாங்க, அப்ப நாங்க பதில் சொல்றோம்.
விசிஜே ஒரு மாநாடு நடத்தினாங்க. இந்த மாநாட்டுக்கு பின்பாக மதுக்கடைகள் மூடப்படும்ங்கிற ஒரு வாக்குறுதியை RS Bharathi அவர்கள் ஏற்கனவே கொடுத்திருந்தாரு. இப்ப இந்த மாதத்துல எத்தனை மதுக்கடைகளை மூட போறீங்க? காந்தி அவர்கள் பிறந்த மாதத்துல, அந்த பிறந்த அக்டோபர் 2ல மது ஒழிப்பு மாநாடு நடந்திருக்கு.
பாருங்க, இப்ப லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க முன்ன
எப்படி வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தணும்னா
என்ன பேசுனீங்க?
ஏங்க நாட்டுல கடையை குறைச்சா வாங்குறது எப்படிங்க குறையும்?
பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறீங்க, இருவையா பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறேன்னு எங்க மீதுக்கு ஒரு குற்றச்சாட்டை வச்சீங்க.
உற்பத்தியை குறைக்கணும்லங்க. இப்ப 20 ரூபா வாங்க போறீங்களா?
அது அந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் லேபிள்ல என்ன பணம் அதுல பிரிண்ட் பண்ணிருக்கோம், அதுக்கு கம்ப்யூட்டர் பில் கொடுத்து தான் விற்கணும்னு சொல்லி இப்ப எல்லா இடங்கள்லயும் இப்ப இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டோம்.
ஏங்க
ஆமாங்க, ஆமா வந்துட்டு இருக்கோம். ஆகையினால
முதல் கட்டமாக வேலூர் மாவட்டத்தில் அதை முன்னெடுப்பு அறிவிச்சிருக்காங்க.
வேலூர் மாவட்டம் மட்டும் இல்ல, பொள்ளாச்சியில பண்ணியாச்சு. பொள்ளாச்சி தான் முத முத பண்ணோம், 27 கடைகள்ல பண்ணோம். அடுத்து இப்ப வேலூர் மாவட்டம், அடுத்து சென்னை மாநகரம், இப்படி ஒவ்வொரு பகுதிகளிலும் நாங்க
அப்ப நீங்க கடையை மூடுவதில் எந்த வித இதுவும் இதுவும் எடுக்க போறதில்லை, நடவடிக்கை எடுக்க போறதில்லை. எப்படி அந்த வருமானத்தை அதிகப்படுத்தாம நீங்க யோசிக்கிறீங்க?
ஐயா வருமானம் என்னய்யா வருமானம்? நாய் இதுல கிடக்கிறது எதுக்கு அங்க எங்களுக்கு காசு? எங்களுக்கு அந்த காசு
அப்ப அந்த காசை ஏன் 45,000 கோடி 50,000 கோடியா மாத்தணுங்கிறீங்க? மாவட்ட ஆட்சியரினுடைய தலைமையில வைத்து எந்தெந்த மதுபான கடைகள்ல வருமானம் குறைவாக இருக்கோ அவர்களை வந்து வேலையில இருந்து தூக்குறீங்களே, இது ஏன்?
எப்பா தொழில் செய்யறவங்க அதை கரெக்டா அந்த தொழிலை செய்யணும்.
அப்ப சாராயம் விற்பது தொழிலுங்கிறத ஏத்துக்கிறீங்க.
இருக்க மதுக்கடைகள்ல இப்ப எத்தனாயிரம் பேர் வேலை பாக்குறாங்க?
30,000 பேரு.
30,000 பேருக்கு மாச சம்பளம். அந்த குடும்பத்தை எங்க கொண்டு விடுவ?
ஏங்க 30,000 பேர் வாழ்றதுக்கு 3 கோடி பேர் தாலியா இருக்கிறாங்க.
எங்க
குஜராத்ல மதுவிலக்கு அமல்படுத்தினாங்க. அந்த குஜராத்ல 54,000 கோடி ரூபாய் வந்து பால்ல இருந்து வருமானத்தை எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சாராயத்துல 45,000 கோடியில இருந்து 50,000 கோடியா வருமானம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? பால் உற்பத்தி அதிகப்படுத்தணும்னு என்னைக்காவது நினைக்கிறீங்களா?
அந்த
ஏன் பால் இப்ப எங்களுக்கு வந்து 37 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி இப்ப பால் உற்பத்தி ஆகுது ஒரு நாளைக்கு. அது தெரியுமா உங்களுக்கு?
உற்பத்தி எங்க இருந்து கொண்டு வரீங்க பாலை?
கிராமப்புறங்கள்ல இருந்து
எந்த கிராமத்துல இருந்து கொண்டு வரீங்க? பிற மாநிலத்தில இருந்து வாங்குறீங்களா இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து வாங்குறீங்களா?
Tamil Nadu ல எல்லா கிராமங்கள்ல, தமிழகத்துல இருக்க கிராமங்கள்ல இருந்து தான் நாங்க
இல்லைங்க. இப்ப Tamil Nadu அரசு ஆவின்ங்கிற ஒரு பால் நிறுவனத்தை நிர்ணயம் பண்ணுது.
அதுல சொசைட்டிஸ் இருக்கு.
ஆவினுடைய பால் என்பது Tamil Nadu ட்டை தாண்டி எந்த ஒரு இடத்திலும் சேல் செய்யப்படல. ஆனா குஜராத்ல சேல் செய்யப்படக்கூடிய அமுலுங்கிற பால் நிறுவனம் Tamil Nadu க்குள்ள வருது. ஆந்திராவில செய்யப்படக்கூடிய ஹெரிடேஜ் வந்து Tamil Nadu க்குள்ள வருது. இதை ஏன் அரசு கண்காணித்து ஒரு பால் விற்பனையை வந்து தீவிரப்படுத்தாம மது விற்பனையை தீவிரப்படுத்த?
பால் உணர்வு தூண்டுங்க ஐயா.
அதாவது ஏட்டிக்கு பூட்டியா பேசுற வேலையை வேணாம்னு சொல்லு.
இல்ல இல்ல, அதாவது அந்த பால் உற்பத்தியை தூண்டணும்ல மாட்டுக்கு.
ஆமா, அதுக்கான வேலையை
அப்படி நம்ம ஊர்ல பால் நிறைய இருந்தா வெளியூர் பால் வராதுல்ல, வெறும் வேற ஸ்டேட்டு. விலைக்கு ஆந்திரா போலாம், விலைக்கு
என்னைக்காவது நீங்க டாஸ்மாக் கடைகள்ல இருந்து
திருமலா, ஹெரிட்டேஜ் இதெல்லாம் யார் காலத்துல உள்ள வந்துச்சு?
சார் ஏற்கனவே நம்ம
இதுவே நீங்க மதுபானத்தை பிற மாநிலத்திலிருந்து கொள்கை பண்றீங்களா, தமிழ்நாட்டுக்குள்ள உற்பத்தி பண்றீங்களா?
ஏற்கனவே
நாங்க தமிழ்நாட்டிலேயும் உற்பத்தி பண்றோம், வெளி மாநிலத்திலிருந்து கொள்முதல் பண்றோம்.
வெளி மாநிலத்திலிருந்து எந்த மாநிலத்திலிருந்து டாஸ்மாக் கடைக்கு மதுபானம் வருகிறது?
மும்பையில இருந்து எல்லாம் வருது, கர்நாடகால இருந்து வருது.
பால் தானே வருது.
எங்க இருந்துங்க மும்பையில இருந்து சரக்கு வருது?
தெரியாதா உனக்கு?
அதையும் தெரிஞ்சுப்போம், மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
எல்லாம் வந்து டெண்டர் கேட்பாங்க. டாஸ்மாக்கு அந்த கம்பெனில இருந்து டெண்டர் போடுவாங்க. ஒரு ஆண்டுக்கு சப்ளை இத்தனை சதவீதம் வந்து பண்றதுக்கு இந்த ரேட்டுக்கு யாரெல்லாம் கொடுக்க சம்மதமோ.
கர்நாடகால ஃபேக்டரி வச்சிருக்க திமுகவை சார்ந்தவர்கள் அந்த டெண்டருக்குள்ள வந்து கலந்துப்பாங்களா?
திமுக சார்ந்தவனோ காங்கிரஸை சார்ந்தவனோ அதிமுக சார்ந்தவனுங்கிறது எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு டெண்டர்ல யாரெல்லாம் டெண்டர் ஷெட்யூல வாங்கி அதுல ஃபுல்லா பண்ணி போடுறானோ இஎம்டியை கட்டி அவன் பூராமே.
இல்ல, இந்த விஷயத்துல வந்து நீங்க தெளிவா இருக்கீங்களா? ஒரு கூட்டணி அமைக்கிறீங்க, 234 தொகுதிகள்ல மற்ற கட்சிகளுக்கு இத்தனை விழுக்காடுகள் நாங்கள் கொடுக்கிறோம்னு சொல்லி விசிக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இதெல்லாம் நீங்க அவங்களுக்கு சீட்டு கெப்பாசிட்டி வந்து பிரிச்சு கொடுக்குறீங்களா? அவங்களுக்கு ஏன் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதில்லை? அவங்களுடைய வாக்குகளை வைத்து தானே வாங்குறீங்க. டெண்டர்ல மட்டும் கரெக்டா நீங்க டெண்டர் கொண்டு வரீங்க.
இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஆளுக்கு ஒரு ஒயின் ஃபேக்டரி திறந்துங்க அப்படின்னு சொல்லணுமா? அப்படி மொத்த ஃபேக்டரி நீங்களே வச்சுக்கிறீங்க, கூட்டணி கட்சிக்கு ஆளுக்கு ஒண்ணு கொடுக்க வேண்டியது தானே.
இல்ல, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து கேட்கிறாரு.
ஒரு ஒயின் ஷாப், ஒரு ஒயின் ஃபேக்டரி கொடுத்தாதான் என்ன?
ஏங்க முட்டாள்தனமா பேசாது. நீ கேட்கலாமா? நீ எவ்வளவு நாளா நான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எப்படி பங்களிக்க முடியும்?
இல்ல, நான் கேட்பது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கிறாங்க. எப்படி நீங்கள் காங்கிரசிடம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு மத்தியில 6 மத்திய அமைச்சர்களும் 2 கேபினெட் மினிஸ்டரும் கேட்கறீங்களோ அதே மாதிரி அவங்க கேட்கறாங்க.
நாங்க தேர்தல் காலகட்டங்கள்லயே தேர்தல் வந்து ஆட்சிக்கு பங்களிப்பு கூட்டணின்னு இருக்கு. அதே மாதிரி மாநில அரசுல தேர்தல் பங்களிப்பு கூட்டணின்னு நாங்க கூட்டணி அமைக்கும் போது பங்களிப்புன்னு சொல்லணும். நாங்க அது அப்ப அது ஒரு காலம் ஒத்துக்க மாட்டோம்.
சரி, 26 தேர்தலில் கேட்டாங்கன்னா கொடுத்துருவீங்களா? 26 தேர்தல்ல கேட்கறாங்க,
26 இல்ல, அதுக்கு அடுத்து வரக்கூடிய 31 தேர்தலா இருந்தாலும்
கொடுக்க மாட்டீங்க. ஆனா நீங்க தான் சனாதனத்தை ஒழிக்க போறீங்க. அப்ப இது வந்து சனாதனம் இல்லையா?
நாங்க தான். இங்க பாரு, அவர் தனியா நின்று அவர் ஆட்சி அமைக்கட்டும், அது எங்க இஷ்டம், அதை எதுக்கு நீ கேட்கிற?
நீங்க தனியா நின்று ஆட்சி அமைக்க வேண்டியதானே? ஆனா இதுக்கு பேர் சனாதனம் இல்ல.
சனாதானங்கிறது இது அல்ல, சனாதானம் என்பது வேறு, இது வேறு.
ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின், ஐயா உதயநிதி, ஐயா இன்பநிதி, ஐயா துன்பநிதினு வரிசையா வருவாங்க. அது சனாதனம் அல்ல.
இல்ல,
இல்லைங்க, நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேணுங்கிறீங்க. ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு பின்பாக என்ன சொல்றீங்கன்னா இது மத்திய அரசு தான் எடுக்கணுங்கிறீங்க. இது எப்படி பாக்குறது?
கலந்து போச்சா? சாதிவாரி கணக்கெடுப்பு எதனால எடுக்கணும்? இட ஒதுக்கீடுக்காகத்தான் சாதிவாரி கணக்கு. அந்தந்த ஜாதியை சேர்ந்தவங்க இட பங்கீடு எவ்வளவு மக்கள் தொகை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கணுங்கிறதான்.
இட பங்கீடு
அது எடுத்து நமக்கு அந்த ஒதுக்கீடு பண்றது நம்ம
எதன் அடிப்படையில பறையர் சமூக மக்கள்கிட்ட இருந்த 18 விழுக்காடை அதுல 3 விழுக்காடை எடுத்து அருந்ததியர் சமூக மக்களுக்கு கொடுத்தீங்க?
அவங்க எங்க ஆளுங்கன்னு கொடுத்தோம்.
இங்க பாரு, அது அதாவது உள் ஒதுக்கீடு.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்க ஆளுன்னு நீங்க கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்களே.
அவங்களுக்கு அவர் என்ன வேணாலும் பேசுவாரியா, அவர் இப்படியும் பேசுவாரு அப்படியும் பேசுவாரு, அதை பத்தி எல்லாம் விட்டுடு. இட உள் ஒதுக்கீடு, ஒரு கம்யூனிட்டி வந்து அந்த கம்யூனிட்டி ஒரு ரொம்ப தாழ்ந்த நிலையில இருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து 18%
இல்ல எதன் அடிப்படையில அவங்களுக்கு 3 விழுக்காடுன்னு கொடுத்தீங்கிறேன்.
எதன் அடிப்படைன்னா அந்த மக்கள் இருக்காங்கல்ல,
அது எப்படி எண்ணுனீங்க? எத்தனை மக்கள் இருக்காங்கன்னு எண்ணுனீங்களா?
பழைய கணக்கு இருக்குல்ல, முன்ன எடுத்த கணக்கு இருக்கு, அந்த கணக்கினுடைய அடிப்படையில்
இல்ல எதன் அடிப்படையில 3.5 விழுக்காடு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தீங்க?
அதான் பழைய கணக்கு இருக்கு, ஒன்றிய அரசு எடுத்த கணக்கு இருக்கு, 37 47 2011 எடுத்த கணக்கு இருக்கு.
2011
அந்த கணக்கு
2011ல மத்திய அரசு கணக்கு எடுத்தாங்க, நீங்க கொடுத்தீங்க. 2007ல இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு எதன் அடிப்படையில கொடுத்தீங்க?
அதுக்கு முன்னாடி எடுத்த அந்த கணக்கு இடஒதுக்கீடு அதுதான் எனக்கு ஞாபகம் இல்லை, பட் எடுத்திருக்கு.
அதுக்கு முன்னாடி எந்த ஆண்டு எடுத்தது கணக்கு?
அதாவது ஒவ்வொரு 10 ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கு எடுப்பாங்க.
இல்லைங்க, 10 ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கு எடுப்பாங்க. ஆனா அந்த கணக்கை வைத்துதான் நீங்க வந்து 2007லயும் 2011லயும் நீங்க கொடுத்தீங்களா?
ஆமா ஆமா,
அப்ப நீங்களா கணக்கு எடுக்க மாட்டீங்க.
நாங்க அது எங்களுக்கு தேவையில்லையே.
கொடுக்கும் போது மட்டும் எப்படி நீங்களா கொடுக்குறீங்க?
என்ன அது உள் ஒதுக்கீடுயா? ஏன் உங்களுக்கு மண்டையில மரமண்டையில ஏற மாட்டேங்குது.
இல்ல அது
இட ஒதுக்கீடு என்பது வேறு, உள் ஒதுக்கீடு என்பது வேறு.
நான் கேட்பது இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு எதன் அடிப்படையில கொடுத்தீங்க?
ஏற்கனவே ஒன்றிய அரசு எடுத்த அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பினுடைய அடிப்படையில தான் கொடுத்து.
அதுக்கு முன்னாடி ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலையே.
எடுக்கலன்னு எவன் சொன்னான்?
நான் சொல்றேன் எடுக்கல, ஆதாரத்தோட காட்ட முடியும்.
அதெல்லாம் எடுத்து அதெல்லாம் ஆதாரத்தை எடு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி எடுக்கவே இல்லை. அப்ப எடுத்ததா நீங்க சொல்றீங்க.
ஆமா,
இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு உங்களால கொடுக்க முடியுது, பறையர் சமூக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய 18 விழுக்காடை எடுத்து 3 விழுக்காடு அருந்ததியர்களுக்கு கொடுக்க முடியுது. ஆனா Tamil Nadu ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னா மத்திய அரசை கேட்கணும்னு சொல்றாங்களே.
இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது ஓட்டை கணக்கு பண்ணி, அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாதியை கணக்கு பண்ணி, இவங்க நம்ம ஆண்கள்னு கணக்கு பண்ணி தான் கொடுத்தாங்கன்னு தான் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது. அது 3.3% கொடுத்ததை காட்டிலும் எஸ்சி வேலைகளில் முன்னுரிமைன்னு ஒண்ணை போட்டு நம்ம ஆளுங்க வந்து சேரட்டும் அப்படின்னு சுவிசேஷி கலைஞர் கொடுத்துட்டாரு. அது எல்லாரும் சொல்றதுதான். இப்ப நீங்க இப்போ மற்ற ஊர்கள்ல வந்து மற்ற ஸ்டேட்கள்ல அந்த இடஒதுக்கீடு ரத்தானது. கருணாநிதி பாருங்க எவ்வளவு டேலண்டான எவ்வளவு குறுக்கு புத்தி உள்ளவர்னு. ஆமா, ஒரு கமிஷனை போடுறாரு. போட்டு அந்த சுப்ரீம் கோர்ட்ல வந்து மற்ற ஸ்டேட்ல வந்து டிஸ்மிஸ் ஆச்சுல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை இந்த ஜட்ஜு கிட்ட கொடுத்து நீ இதை சூசேசி கரெக்டா சூசேசி இடஒதுக்கீடு பார்த்து, ஏன்னா போட்டவரும் அவரு தான், அந்த ஒரு கமிஷன் போட்டாங்கல்ல அவரும் அவங்க ஆள் தான்.
சூசேசினா தெலுங்கு வார்த்தை சார், தெலுங்கு.
அதால அவர் வந்து நீ கரெக்டா பார்த்து அந்த ஜட்ஜ்மெண்ட் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாம் நம்ம ஃபில் பண்ற மாதிரி ஒரு செட் பண்ணி ஜனார்தன் கமிட்டி ஒரு செட் பண்ணி நீ அடிச்சு விடு அப்படின்னு, நம்ம எல்லாம் நம்ம ஆளுங்க தான், எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு கணக்கு பண்ணி கருணாநிதி அவர்கள் அது
67ல ஆட்சிக்கு வராங்க திமுக. 2007 வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கப்படல. 2006ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறுபான்மை நலத்துறைக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதுல என்ன எழுதுறாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு எழுதுறாங்க. அந்த கடிதத்துக்கு பின்பாக தான் இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு கொடுத்தாங்க, கருணாநிதி அவர்களாக கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இன்னும் வைக்கப்படுகிறது.
இல்ல இப்ப வெளிப்படையா வந்து உத்தரவு போட்டது இவங்க தானே. இப்ப நீங்க அந்த தேர்ட் ஜெண்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னு பேர் வைத்தவர்கள் நாங்கள் தான் பெருமை பீத்திக்கிறாங்கல்ல, அது இவரோட மனசுல தோன்றதா? அதாவது இவருக்கு அந்த வாய்ப்பு வந்தது, ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாரு, சரி ஒரு 3.5 கொடுத்தா வந்து இஸ்லாமியர் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இவரா ஒரு கணக்கு போட்டாரு. பட் ஆனா பல இஸ்லாமியர்கள் அதை நாங்க திருப்பி கொடுத்துங்க எடுத்துங்கன்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. அதாவது இவர் வந்து எல்லாத்தையும் கருணாநிதி பொதுவா சாதியா கணக்கு பண்ணி ஓட்டா கணக்கு பண்ணி
இல்ல, சாதியாகவும் ஓட்டாகவும் கணக்கு பண்ணக்கூடிய திமுக ஐயா கருணாநிதி அவர்கள் ஏன் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கல? இதுக்கான முக்கிய காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முக்கிய காரணம் மருத்துவர் ஐயா சொன்னதானுங்க ஐயா. ஏப்பா நான் ஒரு 10,000 பேர் நீ இருப்பியா, உங்ககிட்ட வந்து என்ன வந்து கெஞ்சி சொல்றியா, கேட்க சொல்றியா, எனக்கு வெக்கமாகுது வெக்கமாகுது வெக்கமாகுதுன்னார்ல. இப்போ பெரும்பான்மை தமிழகத்தில் பெரும்பான்மை சாதியாக இருக்கிற பறையர்கள் சொல்றோம், யோ எங்கால எண்ணியா. வன்னியர்கள் ஐயா மருத்துவர் ஐயா சொல்றாரு, இப்ப எங்கால என்ன பாருன்னு. அதே மாதிரி சீமான் சொல்றாரு. பலர் வந்து தமிழ்ச்சாதிகளாக இருக்கிறவர்கள், எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறவர்கள், எண்ணிக்கையில் கணிசமாக இருக்கிறவர்கள் நீங்க எடுங்கன்றோம். ஏன் எடுக்க மாட்டோம்?
நீங்க சொல்வதை போல திராவிட கட்சிகளை சார்ந்த யாருமே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு ஒரு வற்புறுத்தல் பண்ணல, வலியுறுத்தலையே.
திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் யாருமே எதுக்கலன்னா கருணாநிதியின் குடும்பம் வந்து இல்ல ஸ்டாலின் அவர்களின் குடும்பம் எத்தனை நபர்கள் இருக்கிறாங்கன்ற புள்ளி விவரம் வெளியே வந்துடும். இப்ப காமாட்சியா நாங்க 4% இருக்கிறோன்றாரு. நம்ம 4% இருக்கிறோம், உங்களுக்கு எதுக்கே 10 அமைச்சர்கள்
11 அமைச்சர்கள்.
உன்னை விட்டுக்கலாம் பாவம் அப்படின்னு நம்ம கேட்கிறோம்ல. அப்படி இருக்கிற போது இந்த குறிப்பிட்ட மக்கள் தொகையில் இருக்கிற இந்த சாதியை சேர்ந்த நபர்கள் எப்படி பெரும்பான்மையாக இருக்கிற மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்? பொதுவாக பெரும்பான்மை ஆள்வதும் அதில் சிறுபான்மை மக்கள் எண்ணிக்கையில் சிறுபான்மையினர் பாதுகாக்கப்படுவதும் தான் நியதி. ஆனா இங்க நியதிக்கு மாறா ஒரு அரசாங்கம் நடக்குது.
அப்படின்னு வெளியே தெரிஞ்சிருன்றதுக்காகத்தான் இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க எடுக்க மாட்டோம். ஏன்னா இப்ப ஐயா இருக்காளா, நாங்க 40% இருக்கிறோம் தெலுங்கர்கள்னு.
அப்படியாங்க ஐயா? 40 விழுக்காடு இருக்கீங்களா?
42 விழுக்காடு.
போதுமா?
42 விழுக்காடுகள்.
நேற்று சொன்னாரு 40ன்னு. இந்த 2 நாள்ல 2% புள்ள பெற்றுட்டு இருக்கிறாங்க பொழுது 42 போதுமா?
இது எதன் அடிப்படையில 42ன்னு சொல்றீங்க? எப்போது கணக்கு எடுத்தீங்க?
நாங்க இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து நாங்க ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம்.
அந்த 42 விழுக்காடை குறையாம பாத்துக்கிறீங்க அப்ப இருந்த வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சியில இருந்து. இல்ல, ஒண்ணு மது ஒழிப்பு Tamil Nadu ல பிரதான ஒரு முழக்கமாக இருக்கு, அதையும் செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பும் பிரதான முழக்கமாக இருக்கு. இந்த இரண்டையுமே ஏன் இந்த திராவிட மாடல் அரசு ஏறு எடுத்து கூட பாக்குறது இல்ல?
எங்களுக்கு தேவையில்லை, நாங்க எடுக்கல,
இப்ப மக்கள் வந்து டாஸ்மாக் கடைகளை அதிகமாக்குங்க அப்படின்னு போராட்டம் பண்ணா உடனே ஆக்கிடுவீங்களா?
ஆக்கிடுவோம். மக்களுடைய தேவை.
அதே மக்கள் தானே ஐயா போராடுறாங்க டாஸ்மாக் கடை வேணாம்னு.
இங்க பாரு,
ஐயா, Tamil Nadu ல பெண் வாக்காளர்களுடைய வாக்கு தான் அதிகமா இருக்கு.
இங்க பாரு, கடையை தரேன்னு சொல்றவன் 100 பேர் இருக்கான், கடையை மூடுன்னு சொல்றவன் 5 பேர் இருக்கான். 5 பெருசா 100 பெருசா? அப்புறம் என்னத்துக்கு பேசுற முடி
கடைய
திறக்க வேணாம்னு சொல்றவங்க 100 பேர் இருக்காங்களாம்.
ஐயா பொம்பளை அவ செருப்பு தொடப்ப வச்சு நிக்கிறான்.
அப்படின்னு யார் சொன்னது?
தூம பையன் கடை வந்து திறந்துக்கிறான்.
ஆமா,
24 விழுக்காடு பெண்களே வந்து மது குடிப்பதாக ஒரு ஆய்வு ஒண்ணு சொல்றாங்களா. அதுவும் 18 விழுக்காடு சென்னையில் இருக்கக்கூடிய பெண்களே மது குடிக்கிறாங்க.
இங்க பாரு, நான் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். நீங்க அவர்கிட்ட கேளுங்க இந்த கேள்வியை. எனக்கு வந்து இந்த மது குடிப்பது அவர் குற்றச்சாட்டு வைப்பார்ல, அவர் பாக்குறாரு, ஒவ்வொரு பஃபுக்கு போறாரு, ஒவ்வொரு பீர் இதுக்கு போறாரு, அதனால பாக்குறாரு.
அவர்தான் குற்றச்சாட்டு வச்சுட்டாங்களே.
நான் எங்கேயும் போறதில்ல. பெண்கள் மது குடிக்கிறது, ஆண்களும் சரி பெண்களும் சரி யாரும் மது குடிக்க கூடாது, மதுக்கு அடிமையாகக்கூடாது.
இந்த வயசுல போனா அசிங்கமா இருக்கும் ஐயா, வேட்டு கட்டிங்க
மதுங்கிற அரக்கனுக்கு அடிமையான வாழ்க்கையில தோத்துதான் வர முடியும்.
ஐயா.
அப்படிப்பட்ட அரக்கனை ஏன் விற்பனை பண்ணணும்?
ஐயா உங்க தலைவர் ஒரு புள்ளி விவரத்தை நேற்று தீர்மானமா போட்டாரு. Tamil Nadu டை சேர்ந்த 86,000 ஆண்கள், 22,000 பெண்கள் எதை கசக்கிறாங்களா? கஞ்சாவை கசக்கிறாங்களா?
கஞ்சாவை கசக்கிறவங்க
1,71,000 ஆண்கள், 6,000 பெண்கள் ஓபியம் பயன்படுத்துவதாகவும், 1,92,000 ஆண்கள், 10,000 பெண்கள் மயக்கம் தரும் மாத்திரைகளை பயன்படுத்துவதாகவும், 7,000 ஆண்கள், 10,000 பெண்கள் குக்கைன் என்ற போதைப் பொருளை பயன்படுத்துவதாகவும், ADS புகைப்பதன் மூலம் மயக்கம் தரும் போதைப் பொருட்களை புத்திய நிலைகுலை செய்யும் போதைப் பொருட்கள் ஆகியவற்றை 1,82,000 ஆண்கள், 13,000 பெண்கள் பயன்படுத்துவதாகவும் நாடாளுமன்றத்தில் 13/12/2023 எழுப்பப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமான விடையளித்துள்ளனர்.
எப்படி ஐயா ஒவ்வொரு ஆள்கிட்ட நேர்ல போய் கேட்டாங்களா?
ஆமா, Tamil Nadu ல இருக்கிற சென்சஸ் இந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு தான் சேரும்.
இருக்கட்டும்.
எப்படி ஐயா ஒவ்வொரு ஆளா போய் கேட்டீங்களா? நீங்க என்னென்ன
நாங்க எங்கேயா சொன்னோம்? ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு.
ஏங்க உங்க தலைவர் தாங்க அந்த சொல்றாரு தீர்மானமா?
எங்க தலைவர், எந்த தலைவர் சொல்லியிருக்காரு?
அண்ணன் திருமாவளவன்
உங்க கூட்டணி கட்சி,
இங்க ரொம்ப ஓவருங்க, ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
உங்க கூட்டணி கட்சி நீங்க போய் கலந்துக்கிறீங்க.
இல்ல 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 கலந்து எல்லாம் கூட்டு கலவாணி மாதிரி தான் நிக்கிறீங்க.
ஏன் அவரை நீங்க தலைவரா ஏத்துக்க மாட்டீங்களா?
இங்க பாரு, அவர் என்னுடைய நண்பர், அவ்வளவுதான்.
நண்பர் ஐயா ஸ்டாலின்,
அவர் என்னுடைய தலைவர், அவர் என்னுடைய வருங்கால தலைவர்,
இன்பநிதி,
வழிகாட்டு ஐயா.
இவர் இன்பநிதியோட மகன்,
அவரும் என்னுடைய தலைவர்.
அவருக்கு மகன் வந்தா அப்ப ஐயா ஸ்டாலின் குடும்பத்துல மட்டும்தான் உங்களுக்கு தலைவர்கள் இருக்காங்க, வேற யாரையும் தலைவரா ஏத்துக்க மாட்டீங்க.
அவங்க எல்லாமே எங்களுடைய தலைவர். ஆமா,
நல்லா இருக்குங்க. இதுதான் சனாதனம்ங்கிறது பாஜக அரசு சொல்றாங்க.
சரி.
சரி, தொடர்ந்து பேசும். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேரங்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோட பயன்படுத்தி MEDIA 1 TAMIL சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.